சற்று முன் தீபாவளி சிறப்பு பரிசாக மூவாயிரம் ரூபாய் stalin அதிரடி அறிவிப்பு. கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு தீபாவளிக்கு முன்பாக அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாதமாக விண்ணப்பங்கள் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. விரைவில் விண்ணப்பித்தவர்களுக்கான முதல் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகின்றன. உங்களுடன் stalin திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்படுகின்றன. தீபாவளி பரிசாக இவர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் கட்டமாக பணம் அனுப்பலாம் என்று தகவல்கள் வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பதில் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதியுடன் உங்களுடன் stalin திட்டம் தொடங்கி நாற்பத்தி ஐந்து நாட்கள் நிறைவடைகின்றன. எனவே முதல் நாளில் அல்லது முகாம் தொடங்கிய முதல் வாரத்தில் விண்ணப்பித்தவர்கள் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி முதல் தகவல்களை பெற வேண்டும். ஆனால் இவர்களுக்கான பதில்கள் அனுப்பப்படவில்லை. எனவே இவர்கள் பெரும்பாலும் அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன்பாக பதில்களை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தங்கள் மனுவின் நிலையை இணையதளம் மூலம் ஆன்லைனில் தெரிந்து கொள்ளலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் பயனாளிகள் மற்றும் தகுதியற்றவர்கள் குறித்த தகவல்கள் சமீபத்தில் வெளியாகின. தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையின்படி உங்களுடன் stalin திட்ட முகாம்களில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டன. இவற்றில் மகளிர் உரிமை திட்ட நிதி உதவி கோரி பதினஞ்சு லட்சம் பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். பெறப்பட்ட அனைத்து மனுக்களும் முறையாக பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். மனுக்கள் மீதான செயல்பாடுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் இந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஆக சமீபத்தில் வெளியிடப்பட்ட விதிகளின்படி அரசு ஊழியர்கள், நேரடியாக அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், குறிப்பிட்ட மாநகராட்சி மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஆகியோர் இந்த உரிமைத் தொகை பெற தகுதியற்றவர்கள். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் வழங்கப்படும் அறிவுசார் மாற்றுத்திறன், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறன், முதுகு தண்டுவடம், தண்டுவடம் மறதி நோய், பார்க்கின்சன் நோய், தசை சதைவு நோய் மற்றும் தொழுநோய் மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை பெறும் குடும்பங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் இருந்து முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் ஓய்வூதியம் பெறாத தகுதியுள்ள பெண்களும் விண்ணப்பிக்கலாம். வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகள் தவிர அக்குடும்பத்தில் உள்ள தகுதியான பெண்களும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். மேலும் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் உள்ள நூத்தி ஆறு முகாம்களில் வகிக்கும் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு இலங்கை தமிழர்களுக்கும் இத்திட்டத்தை விரிவுபடுத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மகளிர் உரிமை திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் ஏற்கனவே உள்ள விதிவிலக்குகளுடன் கூடுதலாக சில சலுகைகள் வழங்குவது குறித்து பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமைச் செயலர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. உங்களுடன் stalin முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மேலும் பல பெண்கள் பயனடைய வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கம். இந்த நிலையில்தான் எப்போதுமே பொங்கல் பரிசு தான் தமிழக அரசு அறிவிக்கும். ஆனால் இந்த முறை தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் தீபாவளி சிறப்பு பரிசு கொடுக்கலாம் என்ற முடிவில் stalin இருந்து வருகிறார். இது குறித்து ஆலோசனை நடத்த பிறகு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதற்கான வேலைகளில் இறங்கி இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.